அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு மக்களுக்காக, அவங்க சுகத்துக்காக, பலத்துக்காக, தீர்க்காயுசுக்காக ஜெபிக்க வேண்டும். சூழ்நிலை மாற்றத்தினால சிலருடைய சரீரத்துல பலவீனம் காணப்படுகிறது. அது மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் வேண்டிய சுகத்தை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். யோவான் ஸ்நானகன் காலத்துல யோவான் ஸ்நானகனுடைய சீஷர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியற்றவர்கள், அவர்கள் பாவிகள் என்ற ஒரு கருத்து வேதப்பாரகர்கள் மத்தியில, பரிசேயர்கள் மத்தியில காணப்பட்டது. ஆகவேதான் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது அவர் சொல்லுவார், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்ற ஒரு கேள்வியை அவர் சொல்லுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் பலவந்தம் பண்ணப்பட வேண்டும். அதாவது கட்டாயம் பண்ணப்படணும். அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. பரலோக ராஜ்யத்தை விரும்புகிற எல்லாருமே பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். இப்போ ரோட்ல பாத்தீங்கன்னா சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. சாலையில போகணும்னா நடந்து போறவங்க எங்க போகணும், கார்ல போறவங்க, பைக்ல போறவங்க எங்க போகணும்னு சொல்லி கோடெல்லாம் இருக்கு. அதுக்கு மாறா என் இஷ்டம், என் பைக்கு நான் தான் ஓட்டுறேன், இது என்னுடைய ரோடு, நான் டாக்ஸி கட்டுறேன் அப்படி சொல்லி நம்ம கண்ட மணிக்கு போய்கிட்டு இருந்தோம்னா சில விபரீதங்களை நாம் சந்திக்க நேரிடும். அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நம்ம இஷ்டப்படி வாழ்ந்துட்டு இந்த வேதத்துக்கு புறம்பாக ஜீவிப்போம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. இந்த உலகத்தினுடைய முடிவுல நியாய தீர்ப்பு நாள்னு இருக்கிறது. அந்த நியாய தீர்ப்பு நாள்ல பரலோகமா நரகமா என்று தீர்மானிக்கப்படுகிறது.
இந்த உலகத்தோடு நம் ஆசீர்வாதத்தை மாத்திரம் இருந்தால் போதும், பரலோக ராஜ்யம் போக வேண்டாம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. எல்லாரும் இந்த உலகத்துல நியாய தீர்ப்பு நாளுக்கு அப்புறம் பரலோக நரகம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. நரகத்துக்கு போகணும்னா எப்படினாலும் வாழ்ந்துக்கிடலாம், நம்ம இஷ்டப்படி இருந்துக்கிடலாம். ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா அதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் மாத்திரம்தான் பிடித்துக் கொள்கிறார்கள். அதாவது கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றவங்க மட்டும்தான். யாரா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுனா பரலோக ராஜ்யம் நமக்கு கிடைக்கிறது. இன்னைக்கு அநேக வாழ்க்கையில பார்க்கும்போது ஏனோ தானோன்னு வாழ்றாங்க, இயேசுவையும் கூப்பிட்டுக்கிறாங்க, அவங்க இஷ்டப்படியும் வாழ்றாங்க. நம்முடைய வாழ்க்கையில அப்படி இல்லாதபடி ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு லக்கு இருக்குது. அந்த லக்கு என்னன்னா பரலோக ராஜ்யம். அந்த லக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் இச்சை அடக்கத்தோடு, பொறுமையோடு, நீடிய சாந்தத்தோடு லக்கை நோக்கி நாம் முன்னேறுவோம்னு சொன்னால் தேவனாகிய கர்த்தர் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி ஏற்ற காலங்களில அந்த பரலோக ராஜ்யத்தை நமக்கு தருகிறார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல, உங்களை சார்ந்திருக்கிற உறவுகள்ல, நண்பர்கள் மத்தியில கிறிஸ்தவர்கள் ஏனோ தானோன்னு இருப்பார்களா? அவர்களுக்கு மனம் திரும்புகிற செய்தியை சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுமா? அவர்கள் ஏனோ தானோன்னு வாழும்போது அவர்களுக்கு நாம் உறுதுணையா இருந்து சரி என்று சொல்லக்கூடாது. நாம் அவர்களுக்கு தாழ்மையோடு அன்போடு இப்படிதான் வாழணும்னு சொல்லி எடுத்து சொல்லுவோம் என்று சொன்னால் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வருவதற்கு அவர்களை ஆயத்தப்படுத்துகிறோம். இயேசுவை பத்தி அறியாதவங்களுக்கு இந்த நாட்களை பயன்படுத்தி இயேசுவை சொல்லுவோம். அறியாத கிராமங்கள் உண்டு, பட்டணங்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு, உறவினர்கள் உண்டு. அவர்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லி வருகின்ற காலங்களில் நடக்கிற ஆராதனைகளுக்கு அவர்களை அழைத்து கொண்டு செல்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்வார்கள் என்று பார்க்கிறோமே. நாங்களும் ஆண்டவரை பலவந்தம் பண்ண கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவர், இந்த உலகத்துல ஒரு நேர்மையாய் ஒழுக்கமாய் இந்த வேதத்துக்கு ஆண்டவரை பிரியமாய் நாங்கள் வாழ உதவி செய்யுங்கப்பா. எங்க இஷ்டம் அல்ல, உம்முடைய சித்தமே எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் கர்த்தர் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி திடன் கொண்டு ஆண்டவரை நடக்க கிருபை பாராட்டுங்க. தேவ பிரசனம் எங்களை தேவ பிரசனம் இந்த நாளில் எங்களை நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.